நாடாளுமன்ற தேர்தலில் எஸ்டிபிஐ கட்சி கூட்டணியாக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு இணைந்து அதிமுக கூட்டணியோடு இணைந்து வரவிருக்கிற நாடாளுமன்ற தேர்தலை தேர்தலில் எது தேர்தலை எதிர்கொள்வது, போட்டியிடுவது என்பதாக நாங்கள் தீர்மானித்திருக்கிறோம். இன்றைய தினம் அஇஅதிமுகவினுடைய தலைமை அலுவலகத்தில் அஇஅதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் முன்னாள் முதல்வர் மரியாதைக்குரிய எடப்பாடி palanisamy ஐயா அவர்களை சந்தித்து எங்களுக்கு இடையே நாடாளுமன்ற தேர்தலில் எஸ்டிபிஐ கட்சி ஒரு தொகுதியில், அதிலும் திண்டுக்கல் பாராளுமன்ற தொகுதியில் போட்டியிடுவது என்கிற ஒப்பந்தத்தை இன்றைக்கு நாங்கள் ஏற்படுத்தியிருக்கிறோம். நாடாளுமன்ற தேர்தலில் நாற்பது தொகுதிகளிலும் நாடும் நமதே நாற்பதும் நமதே என்பதைப் போல நாற்பது தொகுதிகளிலும் அஇஅதிமுக கூட்டணி எஸ்டிபிஐ இணைந்த கூட்டணி மாபெரும் வெற்றியை வரவிருக்கிற நாடாளுமன்ற தேர்தலில் பெறும் என்பதை இந்த தருணத்தில் தெரிவித்துக் கொள்வதோடு, வாக்காள பெருங்குடி மக்கள் அஇஅதிமுக எஸ்டிபிஐ கூட்டணியை அதற்கு ஆதரவளித்து மாபெரும் வெற்றியை தந்திட வேண்டும் என்கிற கோரிக்கையை இந்த தருணத்தில் நாங்கள் முன்வைக்கிறோம். எங்களுக்கிடையே ஏற்படுத்தப்பட்ட ஒப்பந்தம்.
சார், இந்த பிரச்சாரம் சார் இந்த
கடந்த முறை மத்திய chennai யில நின்றோம், இந்த முறை திண்டுக்கல்
ஆனால் ஒரு சோன் இன்னும் ஒரு இதை யாரும் கவர் பண்ணால் கவர் பண்ணியா
ஆ
சரிதான்.
சார் இந்த பிரச்சாரத்துல எதெல்லாம் உங்களுக்கு சாதகமா இருக்க போகுது சார்? திண்டுக்கல் தொகுதி மட்டும் இல்லாம ஒட்டுமொத்தமா எப்படி பாக்குறீங்க?
ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டை ஆளுகிற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு ஒரு மிகப்பெரிய ஏமாற்றத்தை இந்த நாட்டு மக்களுக்கு, தமிழக மக்களுக்கு தந்திருக்கிறது. வெறும் அறிவிப்புகளாக மட்டும் இருக்கிற அரசாக இந்த அரசு இருக்கிறது. மழை வெள்ளத்தை அதே போல பேரிடர்களெல்லாம் மிக மோசமாக கையாண்டிருக்கிற அரசாக இந்த அரசு இருக்கிறது. மக்கள் கொந்தளித்திருக்கிறார்கள். மக்கள் ஒரு மாற்றத்தை விரும்புகிறார்கள். ஒன்றிய அரசினுடைய தமிழ்நாட்டு தமிழர் விரோத நடவடிக்கைகள் இன்றைக்கு மக்களிடத்திலே ஒரு மிகப்பெரிய பேசுபொருளாக இருக்கிறது. எனவே ஒன்றிய அரசினுடைய மக்கள் விரோத நடவடிக்கைகளுக்கு எதிராக, மத்திய மாநில அரசினுடைய நடவடிக்கைகளுக்கு எதிராக எஸ்டிபிஐ கட்சி அஇஅதிமுகவினுடைய கூட்டணி தமிழகத்தில் மிகப்பெரிய பிரச்சாரத்தை நாங்கள் செய்வோம். மக்கள் ஒரு மாற்றத்தை விரும்புகிறார்கள். அந்த மாற்றம் நாற்பதிலும் நாற்பதற்கு நாற்பது என்ற அடிப்படையில் தமிழகத்திலிருந்து துவங்கும் என்பதாக நாங்கள் கருதுகிறோம். நடைபெறவிருக்கிற ஏப்ரல் மாதம் பத்தொன்பதாம் தேதி நடைபெறவிருக்கிற அந்த தேர்தல் அஇஅதிமுக எஸ்டிபிஐ கட்சியினுடைய கூட்டணிக்கு சாதகமாக இருக்கும் என்பதாக நாங்கள் நம்புகிறோம்.
திண்டுக்கல் தொகுதி கடந்த முறை மத்திய chennai யில நம்ம போட்டியிட்டோம். இந்த முறை திண்டுக்கல் தொகுதியை தேர்ந்தெடுப்பதற்கான காரணம்?
அதான் அது ஒவ்வொரு கூட்டணிகளையும் அப்போது இருக்கிற அரசியல் சூழலை அனுசரித்தும் எடுக்கப்படுகிற முடிவு. இந்த முறை திண்டுக்கல் தொகுதி எங்களுக்கு வெற்றி வாய்ப்பாக இருக்கும். திண்டுக்கல் தொகுதி மட்டுமல்ல, நாற்பது தொகுதியுமே வெற்றி வாய்ப்புள்ள தொகுதி. அந்த அடிப்படையில் திண்டுக்கல் தொகுதி எங்களுக்கு நல்ல வலுவான கட்டமைப்புள்ள தொகுதி. அந்த தொகுதியிலே ஒரு நல்ல மாற்றம் வர வேண்டும். ரெண்டு அமைச்சர்கள் இருக்கிறாங்க, இது வரைக்கும் அதில் எந்த மாற்றமும் வரவே இல்லை. எனவே திண்டுக்கல்லை ஒரு முன்னேற்றத்தின் அடிப்படையில் அதை தமிழ்நாட்டுடைய முன்மாதிரி தொகுதி தொகுதியாக மாற்றி காட்டுகிற வகையில் எஸ்டிபிஐ கட்சி திண்டுக்கல் தொகுதியிலே நாங்கள் பாராளுமன்ற தொகுதியிலே நாங்கள் போட்டியிடுகிறோம்.
யார் வேட்பாளர், எப்போது அறிவிப்பு?
மத்தியானம் மூணு மணிக்கு எங்களுடைய அலுவலகத்தில் எங்களுடைய தேசிய பொறுப்பாளர்கள் முன்னிலையில் எங்களுடைய மாநில தலைமை செயற்குழு யார் வேட்பாளர் என்கிற முடிவை எடுக்கும். மூன்று மணிக்கு ஊடகவியல நண்பர்கள் அனைவரும் மூன்று மணிக்கு எங்களுடைய அலுவலகத்திற்கு வந்து அந்த செய்திகளை நீங்கள் வெளியிட வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
சார், இப்ப சிறுபான்மை மக்களின் பாதுகாவலர் அப்படிங்கிற ஒரு முழக்கத்தை முன் வச்சுதான் திமுக எப்பவுமே வாக்கு சேகரிக்கும் சிறுபான்மை மக்கள் கிட்ட பல விஷயங்களை எடுத்து சொல்லி.
ம் ம்
நீங்க அதிமுக கூட்டணியில வந்திருக்கீங்க. இது ஏதாவது உங்களுக்கு வாக்கு விகிதத்தை குறைக்குவதற்கான
ஒரு விதத்தையும் குறைக்காதுங்க. தமிழ்நாட்டில் சிறுபான்மை மக்கள் மட்டும் இல்லை, எல்லா மக்களும் இன்றைக்கு மிகப்பெரிய நெருக்கடியில் இருக்கிறாங்க. நான் ஏற்கனவே மதுரையில் ஜனவரி மாதம் ஏழாம் தேதி நடத்தப்பட்ட மாநாட்டில் நான் சொல்லி காட்டினேன், திமுக சிறுபான்மை மக்களுக்கு அல்லது தமிழக அரசு சிறுபான்மை மக்களுக்கு ஏதாவது செய்திருக்கிறது என்பதை என்னோடு விவாதிக்க தயாரான்னு கேட்டேன். இதுவரைக்கும் எந்த பதிலும் இல்லை. சிறுபான்மை மக்களுக்கு இந்த ரெண்டு மூணு வருஷ ஆட்சி காலத்தில் செய்தது என்ன என்று ஒன்றையும் சொல்ல முடியாது. தமிழ்நாட்டிற்கும் தமிழர் மக்கள் தமிழர்களுக்கும் அதே போல சிறுபான்மை மக்களுக்கும் அவர்களை வஞ்சித்திருக்கிற அரசாக இந்த அரசு இருக்கிறது. எனவே அது மக்கள்கிட்ட எடுபடாது. மக்கள் ஒன்று ஏமாளிகள் இல்லை, அவர்களுக்கு எல்லாம் தெளிவாக தெரியும். எனவே அவை அனைத்தையும் வரவிருக்கிற பாராளுமன்ற தேர்தலில் அவர்களுடைய வாக்கு என்கிற ஆயுதத்தின் மூலமாக அவர்களுடைய நம்பிக்கையை அவர்கள் தேர்ந்தெடுப்பார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானை.